Hello friends, welcome to Thamizhan Raj. So ஆக்சுவலாக வந்து நான் இப்போது இந்த லைவ் எதுக்காக வந்திருக்கேன்னா, நம்மளுடைய அடுத்த டெஸ்ட் இருக்குல்ல, ஸோ நம்மளுடைய டெஸ்ட்டு பிளானில் அகத்தியர் டெஸ்ட்டில் 4வது டெஸ்ட் இருக்குல்ல, இந்த 4வது டெஸ்ட்டுக்கு நமக்கு படிக்க வேண்டிய கண்டென்ட்டுக்கு வேர் டு ஸ்டடி நம்ம வந்து கொடுக்கல. ஸோ ஆக்சுவலாக கொடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு உங்களை நான் ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஸோ நேற்று தான் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ஸோ வாட்ஸ்அப்பும் சரி, கமெண்ட் செக்ஷன்லையும் சரி, நேற்று தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இப்போ உங்களுக்கு நான் அப்படியே இன்ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான். ஓகேவா? ஸோ இந்த லைவில் உங்களுக்கு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பார்ட் சியோட ஃபுல் கண்டென்ட்டை உங்களுக்கு நான் கொடுத்துறேன். ஓகேவா? ஸோ பார்ட் சியில் இப்படி நான் தனித்தனியாக தானே உங்களுக்கு நான் கொடுத்துட்ருந்தேன். இப்போது ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு நான் வந்து எல்லாமே அப்படியே உங்களுக்கு ஃபுல் ஃபுட்டேஜாக உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். கம்ப்ளீட்டான டாக்குமெண்ட். பார்ட் சி அப்படின்னாலே வேர் டு ஸ்டடி அப்படிங்கிற மாதிரி. இது நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்களே ஓனாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்த டாபிக் தான். ஓகேவா? ஸோ ஆடியோ நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ ஆடியோவில் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்கான்னு சொல்லிவிட்டு, ஸோ ஆடியோவில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதர்வைஸ் நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஸோ ஓகே, ஆடியோவில் ஏதோ சம் நாய்ஸஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்படி தானே? எஸ், ஏதோ நாய்ஸ் வாய்ஸ் கேட்குது, பட் ஏதோ சம் நாய்ஸஸ் இருக்குது. ஓகேவா? சரி, ஓகே, அதை நான் வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போது நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்த ஓன் கண்டென்ட் தான் இது. ஸோ உங்களுக்கு இதை எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பார்ட் சியில் ஓல்டு புக்கில் எங்கெங்கே இருக்குது, நியூ புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து தெளிவாக எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதில் உங்ககிட்ட இருக்க வேண்டிய கண்டென்ட் என்னென்னா, இந்த சிலபஸ், அஃபீஷியல் சிலபஸ் இருக்குல்ல, ஸோ இந்த சிலபஸ் உங்ககிட்ட இருக்கணும். TNPSCயோட அஃபீஷியல் சிலபஸ். இந்த சிலபஸை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்மளுடைய அகத்திய டெஸ்ட் பேட்சுக்கு உண்டான இந்த PDF டாக்குமெண்ட்டை பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இப்போ நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த கண்டென்ட்டை நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சாலும் ஓகே, அதர்வைஸ் நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே. ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க்கை நான் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரைவோட லிங்க் தான் டேரெக்டாக கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த ட்ரைவோட லிங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பார்ட் சியில் வேர் டு ஸ்டடின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி HTTP போட்டு drive.google.com அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அந்த PDF அப்படிங்கிறது டவுன்லோட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அதில் எந்த இதில் வருது அப்படிங்கிறது சேர்த்தே உங்களுக்கு வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தெளிவாகவே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ பார்க்க வேண்டியது அடுத்த தேர்வுக்கு 13, 14, 15, 16, 17. ஸோ அஃபீஷியல் சிலபஸ் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 13 அப்படிங்கிறது என்ன இருக்குன்னா, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர், அம்பேத்கர், காமராசர், ம.பொ. சிவஞானம், காயிதே மில்லத் அவங்களுடைய சமுதாய தொண்டு. 14ங்கிறது தமிழகம் ஊரும் பேரும், தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். 15ங்கிறது உலகளாவிய தமிழர்களுடைய சிறப்பு பெருமை தமிழ் பணி. 16ங்கிறது தமிழ் மொழியினுடைய அறிவியல் சிந்தனை. 17ங்கிறது தமிழ் மகளிரினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது. ஸோ இந்த 5 கண்டென்ட் நீங்கள் தெளிவாக படிச்சிருக்கணும். இந்த 5 கண்டென்ட்டுக்கு உண்டான அந்த வேர் டு ஸ்டடி தான் உங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் முன்னாடி படிச்சிருப்பீங்கன்னு நினச்சிருந்தேன். ஓகேவா? படிச்சிருப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை முன்னே பார்க்கலனாலும் நாளைக்கு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பொங்கல் செலிப்ரேஷனில் எல்லாருமே ஜாலியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? எஸ். எனிவே உங்களுக்கு நான் பொங்கல் விஷ் கூட நான் வந்து லைவில் பண்ணலை, உங்களுக்கு நான் ஜஸ்ட்டு டெக்ஸ்ட்டை மட்டும் தான் கொடுத்துருந்தேன். அப்படி தானே? என்னடா பொங்கலே முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து விஷ் பண்ணுறேன்றீங்களா? சரி, ஓகே, மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? எனிவே பரவாயில்ல, பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த பொங்கல் எல்லாமே நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக ஒரு அரசு அதிகாரியாக தான் மீட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. எல்லோரும் சொல்கிற மாதிரி தான், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். இன்றைக்கி நல்ல டேட்டு தான். ஸோ இன்னையிலிருந்து இதுக்கு முன்னாடி எப்படியோ சரி, இதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலுமே நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த 3 டாக்குமெண்ட்டை பிரிண்ட் பண்ணிக்கோங்க. இந்த அகத்திய டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் பேட்ச்க்கு உண்டான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறதுமே நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ மறக்காமல் இந்த 3 டாக்குமெண்ட்டையும் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Where to study also print பண்ணி கையில் வச்சுக்கோங்க. சிலபஸ் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கணும். இந்த சிலபஸில் இப்போ பார்ட் சியில் வந்து என்ன டாபிக் இருக்குது அப்படின்னு இப்போ 7வது கண்டென்ட் எதுன்னு கேட்டால் உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு சிலபஸை படிக்கணும், அதுக்கு அடுத்து தான் ஸ்கூல் புக்குக்குள்ளே போகணும். ஓகேங்களா? எனிவே பரவாயில்ல, 3 டாக்குமெண்ட்டையும் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்தர் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ யோசிக்க வேணாம், தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? எனிவே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்த முக்கியமான அப்டேட்டில். Thank you.